வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம 4 விடயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் விஷ்ணுக்கு வந்து போட்ட ஒரு பதில். ஸோ சோஷியல் மீடியாவில் அர்ச்சனா மேம் is back அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்களுடைய விடயத்தை அப்படியே நம்ம பேசினா தானே பிரச்சனை, நம்ம பேசாமையே விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி பல பேர் பல வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதை சோசியல் மீடியாலே பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்மளுடைய கருத்து. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பரசன் சார் அவர்கள் பிபி அல்டிமேட். ஸோ இந்த வருடம் ஸோ என்ன அப்டேட் அப்படி என்பது பல பேர் கேட்டீங்க. ஸோ அதற்கான பதில். அப்புறம் இந்த ஜோடி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்குது இல்லை, ஸோ அதை பற்றி ஒரு அப்டேட் உண்டு, சரிங்களா? ஸோ இந்த 4 விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல சொல்லியிருப்பாரு, இந்த மாயா வெல்லவே கூடாது அப்படின்னு. வெளியில நம்ம என்னத்தை சொல்றோமோ கடைசி வீக் வந்து அவர் வந்து கடைசி 2 வீக்கா வந்து இப்போ வெளியில இந்த உலக மக்களே 5 வயது குழந்தையிலேருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் எப்படி கழுவி ஊத்துனாங்களோ இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு, ஸோ இப்படிப்பட்ட நபர்களை எப்படி கழுவி ஊத்தினார்களோ அந்த புள்ளி கேங் ஃபுல்லாவே மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு கேங் உண்டு, சரிங்களா? ஸோ அந்த புள்ளி கேங்னு பேர் வச்சது உள்ளுக்குள்ள இருக்க கான்டெஸ்டன்ஸ் இல்லை, மக்கள், வெளியில இருக்கிற மக்கள் தான் அதுக்கு அவங்களுடைய செயற்பாடுகளை பார்த்துட்டு புள்ளி கேங்னு பேரை வந்து வச்சார்கள் ஒஃபிஷியலி, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த புள்ளி கேங்கை பற்றி விஷ்ணு தெரிஞ்சு போட்டு அந்த புள்ளி கேங்கோட லீடர் இந்த மாயா டைட்டில் வின் பண்ணக்கூடாது. ஸோ மாயாவை தவிர்த்து இப்போ அர்ச்சனா அவர்களோ தினேஷ் அவர்களோ அல்லது மணி அவர்களோ இல்லை நானோ, அதாவது விஷ்ணு நானோ வின் பண்ணால் நான் வந்து பட்டாசு போட்டு செலிப்ரேட் பண்ணுவேன், 1000 வாலா பட்டாசு போட்டு செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை வந்து முந்தா நாளே வந்து பண்ணிட்டார். ஆனால் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,000 வாலா வேற லெவலில் காரில் இருந்து இறங்கி வந்து அந்த பட்டாசை கொளுத்துற மாதிரி போட்டிருக்காரு. கண்டிப்பா நான் இந்த விடயத்துல விஷ்ணு பண்ண இந்த விடயத்தை நான் பாராட்டுறேன். என்ன அப்படின்னா இப்படியான செயற்பாடுகள் மூலம்தான் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்ற என்ன சொல்லலாம் இந்த சொசைட்டிக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிள், பொய், பித்தலாட்டம், ஒருத்தனை கீழே விழுத்தி அவனுக்கு மேலே ஏறி முன்னுக்கு போகணும்னு நினைக்கிறது, தாங்க முன்னுக்கு போகணும் என்பதற்காக ஒருத்தனுடைய வாழ்க்கையை கூட அழிக்க தயங்க மாட்டார்கள், சரிங்களா? ஸோ அப்போ அப்படியான நபர்களை வந்து இப்படி இப்போ பதிலடி கொடுக்கக்குள்ள பிக் பாஸுக்குள்ள போயிட்டு வந்தவர்களே வெளியில வந்து எல்லாத்தையும் பார்த்து திரும்ப பதிலடி கொடுக்கக்குள்ள அதை இப்படியான விடயங்கள் இவ செலிப்ரேட் பண்ணக்குள்ள கண்டிப்பா மக்கள் வந்து இந்த தீயவர்கள் பக்கம் நிற்க மாட்டாங்க. இந்த மாயா அண்ட் புள்ளி கேங், ஸோ அவங்க பக்கம் நிற்க மாட்டாங்க அப்படி என்பது இன்னும் பல பேருக்கு தெரிய வரும். சரிங்களா? ஸோ இது வந்து அப்கமிங் சீசன்ல மாயாவை போல, பூர்ணிமாவை போல, நிக்ஷனை போல, ஜோவியாவை போல, இந்த சரவண விக்ரம், அக்ஷயா இப்படியான போட்டியாளர்கள் போன்றவர்களை வருவதை வந்து வந்தாலும் அப்படியான நபர்கள் இப்படி துணிஞ்சு பண்ண மாட்டார்கள். வெளியில போனா மக்கள் வந்து நம்மளை பாய்காட் பண்ணுவாங்க, நமக்கு எந்த சான்ஸுமே கிடைக்காது. அப்படி சான்ஸ் கிடைச்சாலும் அது வந்து ஓடாது, நம்ம சக்சஸ் பண்ண முடியாது. அதனால நம்ம தீயது பண்ணக்கூடாது, நல்லது பண்ணணும், இல்லை நல்ல மாதிரி நடிக்கணும் அப்படின்றாவது இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது விஷ்ணு பண்ணது நம்ம வந்து பாராட்டுறோம். அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள், தினேஷ் அவர்கள், மணி அண்ட் ரவீனா 4 பேரையும் அவர் டேக் பண்ணி போட்டிருந்தாரு. அதில் அர்ச்சனா மேம் அவர்கள் லைக் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? Archana army, Archana fan faces. So social மீடியாவில் இதுதான் இன்னைக்கு டோக்கு. தலைவி வந்து சோஷியல் மீடியாவில் வேற லெவல் ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னு கூடிய சீக்கிரம் இப்போ நான் வீடியோ போடக்குள்ள 6:30 மக்களை இன்னைக்கு. சரிங்களா? இது வரைக்கும் அவங்களுடைய தரப்புல இருந்து ஒஃபிஷியலி எந்த வீடியோவும் வரலை. ஸோ இனி இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமானு தெரியல. ஆனால் எனக்கு ஒரு விடயம் எனக்கு பிடிச்சிருக்கேன் அப்படின்னா, பொதுவாக நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய படத்துக்கு வெயிட் பண்ணுவோம். அந்த வெயிட் பண்ணுறதே ஒரு சுகமாக இருக்கும். சரிங்களா? தலைவர் எப்போ என்ன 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 கெட்ட போட்டிருப்பாரு, எப்படியான சீன்ஸ் இருக்கும். ஸோ அதை அந்த ட்ரெய்லரோ டீசரோ இல்லை படமோ பார்க்கக்குள்ள அதுக்கான காத்திருக்கக்குள்ள அதுக்கு வேற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று. நமக்கு பிடிச்ச விடயத்தை எதிர்பார்த்திருக்கக்குள்ள காத்திருக்கக்குள்ள அந்த எக்ஸ்பெக்டேஷனே வேற மாதிரி இருக்கும். ஸோ தலைவி அவர்களுக்கு, அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் மக்கள் கொடுக்கறது பாருங்க. அர்ச்சனா வீடியோ போட்டாங்களா, அர்ச்சனா என்ன சொல்றாங்க, அர்ச்சனா எப்போ சோஷியல் மீடியா வருவாங்க, அர்ச்சனா எப்போ லைவுக்கு வருவாங்க, அர்ச்சனாவோட அடுத்த ப்ரோக்ராம் என்ன, அடுத்த மூவி என்ன அப்படின்னு அந்த கொஷின்ஸ், மக்களோட தேடுதல், அர்ச்சனா அர்ச்சனான்ற பேர் வந்து எல்லா இடமும் தேடப்படுது, பார்க்கப்படுது அப்படின்றக்குள்ள சீஸ் அனதர் லெவல். சரிங்களா? ஸோ வெயிட்டிங், அவங்களுடைய அஃபிஷியல் வீடியோக்கு வெயிட்டிங். சரிங்களா? ஸோ இது வந்து தலைவி அவர்கள் பண்ண தரமான சம்பவம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் தலைவர். ஸோ இந்த Bigg Boss Tamil சீசன்லேயே மக்களால் கொண்டாடப்படுகின்றது ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று மிஸ்டர் பிரதீப் அண்ணா, இன்னொன்று விஜய் அர்ச்சனா மேம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணாக்கு நடந்தது மிகப்பெரிய ஒரு கொடுமை. எந்த சீசன்லையுமே இல்லை எந்த ஷோலையுமே நான் வந்து அதை பார்க்கல, நான் இல்லை பல பேரே பார்க்கல. சரிங்களா? ஏன்னா அவர் மனசாட்சியே இல்லாமல் அவருக்கு அவ்வளோ தூரம் அந்த கொடூரம் வந்து நடந்தது. சரிங்களா? அப்போ இப்போ என்ன அப்படின்னா, ஈவன் பிரதீப் அண்ணா அவர்கள் மாயாவுக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டாங்க. சரிங்களா? அதாவது மாயாவோட குணத்தை, மாயா வந்து வழியில நடிச்சு கொண்டிருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா வந்து அந்த ஒரு ட்வீட் போட்டதன் மூலம் அகெயின் அது வந்து வேற லெவலில் பேசப்பட்டது. கிட்டத்தட்ட 1.3 மில்லியன் வியூக்கு கிட்ட போயிருக்கு அவருடைய ட்வீட் மட்டுமே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த மாயாலாம் என்ன பண்ணுதுன்னா, இப்போ சொல்லி வச்ச மாதிரி மாயா அண்ட் புள்ளி கேங் அண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சில social media influencer, social media reviewers, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அதுதான் பிக் பாஸ் முடிஞ்சுதேப்பா, அதுதான் பிக் பாஸ் முடிஞ்சுதே, இனி என்னத்துக்கு பேசிக்கிட்டு, உனக்கு நடந்திருந்தா இல்லை உன் வீட்டில் இருக்க யாருக்காவது இப்படி ஏதாவது நடந்திருந்தா நீ இப்படி சொல்லுவியா? இல்ல இல்ல, உனக்கு ஒன்றும் நடக்கல. அப்ப நீங்க ஒண்ணு, நீங்க அவருக்கு அப்படி ஒரு துரோகம் அவருக்கு நடந்திருக்கு, அவரோட வாழ்க்கையை அழிச்சிருக்காங்க. இந்த நேரத்துக்கு வின்னர் அல்லது ரன்னர் என்ற இடத்துல நின்று இருக்க வேண்டியவர் 100 நாள் அவருடைய சலரி வந்திருக்கும், எவ்வளவோ ஃபெமி வந்திருக்கும், முக்கியமா இந்த கெட்ட பேர் இருந்திருக்காது, இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்காது. அப்படி அவருக்கு நடந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் முடிஞ்சுதுப்பா, எதுக்கு பிரதீப் ட்வீட் போடுறாரு, எதுக்கு பிரதீப்பை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லாதீங்கடா, சரிங்களா? அப்படி சொல்ற நபர்களுக்கும் இந்த புள்ளி கேங் நவம்பர் 4ஆம் தேதி பண்ணதுக்கும் எந்த இதுவுமே இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள எல்லாருமே இந்த விடயத்தை பேசினா தானே பிரச்சனை. நாங்க பேச மாட்டோம். யாராவது பேசினாலும் இப்படி ஏதாவது போட்டு மக்களை மைண்ட் வாஷ் பண்ணுவோன்னு பண்றாங்க. மக்கள் அசர மாட்டாங்க, மாற மாட்டாங்க. ஸோ இந்த விடயம் நடக்குது அப்படி என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துற மக்களே, ரிமைண்டர், சரிங்களா? ஓகே, காலம் பதில் சொல்லும், கர்மா இருக்கு, let's see. Okay, அடுத்தது வந்து நம்ம சிலம்பரசன் சார் அவர்கள் BB ultimate season 1 mister Balaji Murugadoss அவர்கள் வேற லெவலில் சொல்லி அடிச்சார் டைட்டிலு, சும்மா கெத்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீசன் 2 போன வருஷம் வர வேண்டியது வரல. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக வரும் அப்படி என்பதான் பல பேர் சொல்கிறாங்க. தெலுங்குல கூட வந்து அதுக்கான அப்டேட் எல்லாம் தெலுங்கு பேஜஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. போகிற கண்டஸ்டன்ஸோட அப்டேட் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. Bigg Boss OTT to Telugu அப்படின்னு நீங்கள் யூடியூப்ல அடித்தாலே நிறைய அப்டேட் வந்து வரும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ் சவுத் அப்படின்னு இருக்கக்குள்ள எல்லாமே ஒரே மாதிரி தான். இப்போ தமிழை பார்த்துட்டு தான் தெலுங்கு ஆரம்பித்தாங்க பிபி ஓடிடி. ஸோ ஹிந்தியில் வந்து அதுவும் நடந்து கொண்டிருக்கு. ஹிந்தியில் 2-3 சீசன் எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ இங்கே வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைச்ச அப்டேட், அதாவது தெலுங்கு பிக் பாஸ் பேஜஸ் சொல்கிற அப்டேட் வந்து அவங்களுடைய பிக் பாஸ் ஓடிடி தெலுங்கு வந்து இந்த மார்ச் மாத ஆரம்பத்தில் அல்லது மார்ச் மாத நடுவில் வந்து பிக் பாஸ் ஓடிடி ஆரம்பிப்பார்கள் 70 நாட்கள் அப்படின்னு. ஸோ அப்படின்னா தெலுங்குல வந்து மார்ச் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்குதுன்னா நமக்கு வந்து ஏப்ரல் மாதம் முதலாவது வீக் வந்து ஆரம்பிக்க சான்சஸ் அதிகம், சரிங்களா? ஸோ ஒரு ஷோ அதாவது பிபி அல்டிமேட்ன்றது அதோட அப்டேட் வந்து ஒஃபிஷியல் அப்டேட். ஸோ இப்போ ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் ஆரம்பிக்கும் அப்படின்னா மார்ச் மாதம் அப்படி தான் வெளியில் வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். பட் இன்னும் ஒஃபிஷியலி எந்த தகவலும் இதை பற்றி வரல. வந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்பதான் என்னுடையது. கண்டிப்பாக வரும்னு தான் நினைக்கிறேன். சரிங்களா? பல பேர் கேட்டிருந்தீங்க பிபி அல்டிமேட்டை பற்றி என்னாச்சு ப்ரோ, அப்டேட் கொடுங்க அப்படின்னு. ஸோ நமக்கு இப்போ வருகிற இது தெலுங்கு மார்ச்சில் ஆரம்பிக்குதுன்னா நமக்கு ஏப்ரலில் ஆரம்பிக்க சான்ஸ் இருக்குது. 70 நாள் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே முடிஞ்சிடும். சரிங்களா? அங்கால மெயின் பிக் பாஸ் வந்து அக்டோபர் மாதம் செகண்ட் வீக் அப்படி ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிக் பாஸோட அப்டேட் அண்ட் பிபி அல்டிமேட்டோட அப்டேட். காத்திருப்போம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோடி ஆயு ரெடி அப்படின்னு ஒரு ஷோன்னு பல பேர் கேட்டீங்க, அதை பற்றியும் பேசுங்க, ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு. கண்டிப்பாக பேசுவோம். ஸோ நாளையிலேருந்து அதுக்கான அப்டேட்டும் வந்து வரும். மோஸ்ட்லி அதோட அப்டேட் வந்து நான் டனிஷ் டோக்கில் போடலாம் அப்படின்னு இருக்கேன். இன்னைக்கு நைட்டு வந்து அதோட அப்டேட் வந்து டனிஷ் டோக்கில் வரும். ஸோ நீங்கள் என்னோட ரெண்டாவது சேனல் டனிஷ் டோக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதுலேயும் வந்து வீடியோக்களை வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் நான் பேச வந்து அந்த 4 விடயங்களை பேசியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ எவ்வளவு தூரம் தலைவி அர்ச்சனா மேம் அவர்களுடைய first video after Bigg Boss, so எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படி என்பதையும் கொமெண்ட்ல சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. சரிங்களா? நன்றி.